Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதாவது அது நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, விவாகரத்து செய்வாராம், ஆர்த்தி வேண்டான்னு சொல்லுவாராம். ஆனால் ஆர்த்தி குடும்பத்தை சேர்ந்த ஆடிக்காரில் பவனி வருவாராம். என்ன அர்த்தம்? அதாவது சொகுசுக்கா வாழ்க்கைக்கு பொண்டாட்டியோட சொத்து வேணும், சொகுசாக பயணம் செய்கிறதுக்கு கார் வேணும். அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு நீ அந்த அவங்க வாங்கி கொடுத்த கார்லேயே வேற ஒரு பொண்ணோட போகிறத அவங்க தெரிஞ்சுன்னா எப்படி இருக்கும்? ஏங்க இது இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, அது காலேஜில் படிக்கும்போதே ஆர்த்தி வந்து அம்மாக்கிட்ட கேட்காம அவங்க பாட்டுக்கு தாய்லாந்து போவாங்க, பாங்காக் போவாங்க, ஜப்பான் போவாங்க, சிங்கப்பூர் போவாங்க போவாங்க. அந்த மாதிரி செல்ல பிள்ளை. எடிட்டர் மோகன் வளர்ப்பு வேறு, சுஜாதா விஜயகுமார் ஆர்த்தியை வளர்த்த விதம் வேறு. பல கோடி சொ சொத்துக்களுக்கு அதிபதி. நீ தெரிஞ்சுதான் நீ க காதலிச்ச. வாந்தி எடுத்ததெல்லாம் கையால் ஏந்திக்கிட்டார் என் புருஷன், என் புருஷன் உலகத்துலேயே நல்லா புரிஞ்சோன்னு யார்? ஆர்த்தி தானே. ம் நீ ஒரு மாதம் வீட்டுக்கு வராமல் என்ன பண்ணுற? ஒரு மாதம் கிழக்கு கிழக்கு அடுத்த ஒரு மாதம் கோவா, மும்பை எல்லாம் ஆடிக்காரில் போயிட்டு ஜாலி பண்ணுன்னா கோவம் வருமா அது?
கடந்த ஒரு ஒரு மாசமாவே பாத்தீங்கன்னா aarthi jayam ravi அவருடைய விவாகரத்து தான் பெருசா போயிட்டு இருக்கு. ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா jayam ravi அவர்கள் எனக்கு நான் விவாகரத்து பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ரெண்டாவது கச அதாவது மனக்கசப்போட ரெண்டு பேரும் பிரிக்கிறேன்னு சொன்னவர். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா திரு ஆர்த்தி அவர்கள் இல்லைங்க இது அவர் எடுத்த தனிப்பட்ட முடிவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நாங்க இது ஒண்ணு ஒன்னா சேர்ந்து முடிவு எடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து கடந்த ஒரு வாரமா ஒரு டாக் போயிட்டு இருக்கு, இல்லைங்க அந்த ஜெயம் ரவி ஆர்த்தியோட பிரிவுக்கு காரணமே அந்த கெனிசா அந்த பிரான்சிஸ் அந்த கோவா பாடகி அவங்களோட நெருக்கம் தான் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மை சார்?
அதாவது அது நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, விவாகரத்து செய்வாராம், ஆர்த்தி வேண்டான்னு சொல்லுவாராம். ஆனால் ஆர்த்தி குடும்பத்தை சேர்ந்த ஆடிக்காரில் பவனி வருவாராம். என்ன அர்த்தம்? வேண்டான்னு சொல்கிற ஆடிக்காரை திருப்பி அனுப்ப வேண்டியதானே.
ஓ, அந்த Audi Car வந்து அவங்களோட தான்.
ஆர்த்தியோடைய குடும்பக்காரு, ஆர்த்தியோட அம்மாக்காரு சுஜாதா விஜயகுமார் ரெஜிஸ்டர், சுஜாதா விஜயகுமார் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது.
ஓ, சுஜாதா விஜயகுமாரோட.
இன்னும் வந்து மோகனோ அவங்க பையன் ஜெயம் ராஜாவோ ஆடிக்கார் வாங்கலை. அப்போது அதாவது சொகுசுக்கா வாழ்க்கைக்கு பொண்டாட்டியோட சொத்து வேணும், சொகுசாக பயணம் செய்கிறதுக்கு கார் வேணும். அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு நீ அந்த அவங்க வாங்கி கொடுத்த கார்லேயே வேற ஒரு பொண்ணோட போகிறத அவங்க தெரிஞ்சுன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா அந்த காரோட லொக்கேஷன் பூரா அவங்களுக்கு தெரியுமில்ல, எங்கே போகுது என்னன்னு கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. எதுக்கு அந்த ஆமாம், அதாவது மனைவியை வெறுக்கிறாரு ஒருத்தர்னா வேறு மேலே இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா பிரிஞ்சாங்கன்னா விவாகரத்து ஈஸியாக கிடைச்சிடும்.
அப்ப இதான் காரணமா? கண்டிப்பா.
இப்போ இந்த மாதிரி அவருடைய தனிப்பட்ட இது முடிவு, எங்கள் முடிவு சேர்க்கல, ரெண்டு பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல போகிறான்னு கேட்டேன்னு வச்சுங்க, கோர்ட்டில் சிக்கல் தான் இருக்குது ஜெயரவிக்கு. அது மட்டும் இல்லை, கோர்ட்டில் இந்த மாதிரி அவர் வேற ஒரு பொண்ணை தொடர்பு வச்சுக்கிட்டு தான் என்னை வேண்டாம்னு சொன்னா வச்சுங்க, போய் ஒழுங்காக கொடுத்த நடத்த வழியை போறியான்னு சொல்லிடுவாங்க.
இல்லை சார், இப்போ ஆரம்ப கட்டத்தில் சரி ரெண்டு பேருக்கும் மனம் ஒத்து போகலை, அதாவது ஜெயம் ரவி தெரியாம அவங்க ஆர்த்தி அவர்கள் வெளிநாடு போனாங்க அப்படின்னா ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அதெல்லாம் உண்மை கிடையாதா?
அது உண்மை, நான் மறுக்கலையே. ஏங்க இது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, அது காலேஜில் படிக்கும்போதே ஆர்த்தி வந்து அம்மாக்கிட்ட கேட்காம அவங்க பாட்டு தாய்லாந்து போவாங்க, பாங்காக் போவாங்க, ஜப்பான் போவாங்க, சிங்கப்பூர் போவாங்க போவாங்க. அந்த மாதிரி செல்ல பிள்ளை. என்ன எடிட்டர் மோகன் வளர்ப்பு வேறு, சுஜாதா விஜயகுமார் ஆர்த்தியை வளர்த்தப்பு தான் வேறு. அப்படி ஒரு செல்ல பிள்ளை, பெரிய பல கோடி பல கோடி சொ சொத்துக்களுக்கு அதிபதி, தெரிஞ்சுதான் நீ க காதலிச்ச. அப்புறம் கற்பத்தின் போது மனைவி வாந்தி எடுத்ததெல்லாம் கையால் ஏந்திக்கிட்டார் என் புருஷன், என் புருஷன் உலகத்துலேயே நல்ல புருஷன் சொன்னது யார்? ஆர்த்தி தானே. ம் நீ ஒரு மாதம் வீட்டுக்கு வராமல் என்ன பண்ணுற? ஒரு மாதம் கிழக்கு கிழக்கு அடுத்த ஒரு மாதம் கோவா, மும்பை எல்லாம் Audi Car-ல் போயிட்டு ஜாலி பண்ணுன்னா கோவம் வருமா அது? நீ அவ்வளோ தூரம் வந்து விவாகரத்துன்னு சொன்ன. இப்போ அரசாங்கத்தில் வந்து மந்திரியாக அமைச்சராக இருக்கிற ஒருத்தர், அமைச்சராக இருக்கிற வரைக்கும் தான் அரசாங்கக்கார். அமைச்சராக இருந்து விலகிட்டாருன்னா அடுத்த நிமிஷம் கார் வந்து அரசு கஸ்டடிக்கு வந்துடும்.
அரசுக்கிட்ட ஒப்படைக்கணும்.
அப்போ அவர் தெரியாது, நீ வந்து விமானத்தை எடுக்க விவாகரத்தை எடுக்க போகிறேன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அந்த அம்மா காரை திருப்பி அனுப்பும்ல, அதெல்லாம் வேணும். ஆர்த்தி மட்டும் வேண்டாம்னு அர்த்தம். நீ பெற்ற குழந்தைகள் ரெண்டு க குழந்தைகளுடைய கதின்னு இந்த மாதிரி கேட்டால் கோர்ட்டில் கோர்ட்டுடைய ஆதரவு ஆர்த்திக்கு தான் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, அவர் பொண்டாட்டியை வந்து அவ அவர் விருப்பத்துக்கு, அந்த மனைவியுடைய விருப்பத்துக்கு மாற அவர் விவாகரத்து பண்ணுறதுக்கு போனார்னா சினிமாவில் அவருடைய மரியாதை க்ளோஸ். இதெல்லாம் தெரியும்ல இருக்குது. அவசரப்பட்டு முடிவு விட்டார், மன உளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால.
இப்போ சந்தேகம் அதிகம் பிடிக்கிறாங்களா எப்படி சார்? சார் சார்
ஜெயரவிக்கு ஆர்த்தி மேலே சந்தேகம், ஆர்த்திக்கு ஜெயரவி மேலே சந்தேகம். இப்படி அந்த ஈகோ ரெண்டு பேருக்கும் இருக்குது. அந்த ஈகோ வந்து வீட்டு மாப்பிள்ளைக்கு வரக்கூடாது. மூணு படங்கள் எடுத்தது யார்? மாமியார்.
மாமியார்.
அடுத்து பாண்டியராஜ் படத்துக்கு ஒப்பந்தம் பண்ணது யார்? மாமியார். அப்படி இருக்கும்போது சில விஷயங்களில் ஆ சரிதான் அம்மா சொன்ன சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போகிறது தான் ஜெயரவி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ விவாகரத்துங்கிற பேச்சு வந்ததுனால தயாரிப்பாளரும் வந்து ஒப்பந்தம் பண்ணுறது தயங்கு தயக்கம் தயங்குவாங்க இல்லையா? இன்னொரு ப
இல்லை, இது குடும்ப பிரச்சனை தான். இது ஏன் சார் தயாரிப்புல வந்து தயங்குவான்னு சொல்றீங்க?
நீங்கள் இப்போ விவாகரத்து என்னாச்சுன்னா நடிகர் நடிகைகளுக்கு மார்க்கெட்டு குறையுது, நடிகர்களுக்கு மார்க்கெட்டு குறைஞ்சிடும். ஏன்னா க அதை பெண்களுடைய கனவு நாயகனாக அவங்க இருப்பாங்க.
என்ன காரணம்? ஓ,
இவன் இப்படித்தானே ஐயே இப்படியா ஏ அப்படின்ட்டு அப்புறம் படம் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி.
இப்போ இப்படியெல்லாம் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிடறாங்களா?
ஆமாம், அதான் உண்மை.
ஏற்கனவே பொண்டாட்டி வச்சு வாழ தெரியல அப்படிலாம் பேசுவாங்களா எப்படி?
ஆமாம், இப்போ மனைவி கூட வைத்து கொடுத்து நடத்த தெரியாதவன் சினிமாவில் என்னத்துக்கு ஹீரோ நடிப்பான்?
இல்லை, சினிமா வேற இது வேற தானே சார். இது அவங்களோட பர்சனல் லைஃப், சினிமா வந்து ரீலு.
கமலஹாசனுக்கு இல்லை, கமலஹாசன் வந்து எல்லா விஷயத்துலையும் சகலகலா வல்லவர். ஏன் அவர் ரஜினிக்கு அப்புறம்தான் வர்றாரு? ரஜினி நம்பர் ஒன்றில் இருக்கார், அவர் அதிகமாக சம்பளம் வாங்குறாரு. இவர் fourth by third by fourth தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ கமல்ஹாசனுக்கு பெண்கள் ஆடியன்ஸ் குறைவு. இப்போ ஏன் அவரை வந்து ஜனங்கள் வந்து ஒரு இடத்துல கூட ஜெயிக்க வைக்கல? ஏ அந்த ஆள் திமிரு பிடிச்சேன் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஒரு காரணம்.
இல்லை சார், ஒரு பெரிய பிரபலத்தோட நம்ம லவ் பண்றோம், அந்த பொண்ணை லவ் பண்றோம், நம்மளும் சினிமாவில் இருக்கோம், அவங்களும் சினிமாவில் இருக்காங்க. ஃபியூச்சர்ல இதெல்லாம் ப்ரீ வரும்னு தெரியாதா? சந்தேகங்கிற புத்தி வரும்னு தெரியாதா?
ஆரம்ப காலத்தில் தெரியாது, காதலிக்கும் போது கண்கள் வந்து அந்த அந்த புத்திசாலித்தனத்தை மறைச்சிடும். லேட்டர் பீரியடெலாம் அதனுடைய இதை காமிக்கும். கூடுமான வரைக்கும் அவுட்டோர் போனார்னா தினசரி கணவன் மனைவிட்ட பேசணும், மனைவி கணவன்கிட்ட பேசணும். மூணு நாள் பேச மறந்துட்டாருனாலே ஓஹோ நம்மளை மறந்துட்டார் வேறு ஏதோ அப்படிங்கிற பெண்களுக்கு வந்துடும். அது இயல்பு. அதனால தான் சிலவங்க ஷூட்டிங் போகும்போது நான் பார்த்துருக்கேன், நடிகர்களும் உதவி இயக்குநர்களும் ஒய்ஃபிட்ட அம்மா வந்துடுவோம்மா ஒன்று பதமாக இருக்கும் அப்படின்னு தான் பேசுவாங்க. அப்படி ஒரு உறவாடுற சூழ்நிலை இல்லைன்னா இப்படி தான் சிக்கல் வரும்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சினிமா பிரபலங்களுக்கு அதிகமாக டைவோர்ஸ் வந்துட்டே இருக்கு சார். என்ன காரணம்? இது ஒருவேளை சோசியல் மீடியானால இது பெருசுபடுத்துறாங்களா, இல்லை உண்மையிலே?
ஆமாம், அதுவும் உண்மைதான். என்ன காரணம்னா, நாம் வந்து பேனை பெருமாளாக்குறவங்க, ஒன்றும் இல்லாத விஷயத்தை ஊதி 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 பெருசாக்கிடுவோம். அதை உஷாராக ஏவா எங்களை பற்றி ஒன்றும் பேசாதீங்க, நாங்களாக பார்த்து ஏதாவது பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டு ரெண்டு பேரும் இப்போ சைந்தவியும் வந்து பிரகாஷ் ஒன்றும் சொல்ல, பிரகாஷும் இவ சைந்தவி ஒன்றும் சொல்ல, தனுஷும் ஐஸ்வர்யா ஒன்றும் சொல்ல, ஐஸ்வர்யாவும் தனுஷும் ஒன்றும் சொல்ல. இப்போ ஐஸ்வர்யா போடுற ப இன்ஸ்டாகிராம் பதிவுக்கெல்லாம் ஓகே சொல்லிகிட்டு இருக்காரு, லைக் சொல்லிகிட்டு இருக்காரு. அது என்ன அர்த்தம்?
தனுஷ்
சரி, பழைய பாசம் இருக்கு தானே செய்யும். அப்போ அதை ஓப்பன் பண்ணி அதை பழசை எரேஸ் பண்ணி கட்டியான். இப்போ ரெண்டு பேருக்கு இடையில பஞ்சாயத்து போயிட்டுருக்கு.
ஒரு தனுஷ் ஐஸ்வர்யா ரெண்டு பேருக்கும்
இல்லை, நான் தனுஷ் ஐஸ்வர்யா வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் நெருக்கமாக ஆயிடுச்சு. இந்த விஷயத்தில் ஜெயரவி ஆர்த்தி விஷயத்தில் வந்து ரெண்டு தரப்பும் ஜெயரவி விட்டார், டைரக்டர் மோகன் சாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, இவர் இந்த அம்மா சுஜாதா விஜயகுமார் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் குழந்தைகள் நலனுக்காக பெற்றோர் வேண்டுகோளுக்காக மறுபடியும் சேர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஏன்னா இன்னும் நோட்டீஸ்லாம் அவர் விடலை, சும்மா ஒரு பத்திரிகை செய்தி தான் வெளியிட்டார், தவிர அவர் கோர்ட்டுக்கு போகல, கேஸ் கொடுத்துருக்காரு. ஆனால் இன்னும் அந்த அளவுக்கு நிலைமை மோசமாகிரும்னு தெரில.
இல்லை, இது மாதிரி சினிமா பிரபலங்களுக்கு மெயினாக அந்த டிவோர்ஸுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அந்த இதனால இந்த குழந்தைகள் தானே பாதிக்கப்படுது, அவங்களுடைய குழந்தைகள்.
அதை அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்களே, யோசிக்கணும்ல. நாம் வந்து கணவன் மனைவி இல்லை, காதலன் காதலி இல்லை, ரெண்டு குழந்தைகளுக்கு அப்பா அந்த குழந்தைகளுக்காவது நம்ம ஒன்றா இருக்கணுங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அது இல்லாமல் போகுது இல்லை.
தொடர்ச்சியாக சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.